எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 11ஆம் நாள். இன்னைக்கு நாச்சியார் திருமொழியிலிருந்து 9வது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். பாசுரத்தை முதல்ல பார்க்கலாம். தொழுது முப்போதும் உன்னடி வணங்கி தூமலர் தொழுது ஏத்துகின்றேன், பழுதின்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுதழுது அலமலந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். உழுவதோர் எருந்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஓக்குமே. மறுபடியும் இந்த தொழுது முப்போதும் என்று ஆரம்பிக்கக்கூடிய நாச்சியார் திருமொழியிலிருந்து 9வது பாசுரத்தை பார்த்துவிட்டு பிறகு அதனுடைய விளக்குரையை பார்க்கலாம். தொழுது முப்போதும் உன்னடி வணங்கி தூமலர் தூய்த்தொழுது ஏத்துகின்றேன், பழுதின்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுதழுது அலமலந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். உழுவதோர் எருத்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஓக்குமே. இந்த 9வது பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் தனக்கு இந்த தான் வேண்டியதை மன்மதன் அருளாவிட்டால் மன்மதனுக்கு வரும் அனர்த்தத்தை சொல்கிறார். ஒரு அவுட்லைன் இந்த அர்த்தம் என்ன, அந்த விளக்குவுரை என்னன்னு பார்த்தோம்னா, 3 காலங்களிலும் ஆண்டாள் நாச்சியார் மன்மதை பார்த்து சொல்றா. 3 காலங்களிலும் உன்னை தொழுது தலையாலே வணங்கி உன்னுடைய அடிகளில் தூய மலர்கள் சமர்ப்பித்து சேவித்து சோஸ்திரம் செய்கின்றேன். உலகை சூழ்ந்திருக்கும் கடல் போன்ற வடிவை உடையவனுக்கு பழுதில்லாமல் தொண்டு செய்து நான் வாழ்ச்சியை பெறவில்லை என்றால் பலமுறை அழுது தடுமாறி அம்மா என்று கூப்பிட்டு கொண்டு திரிய அந்த பலன் உனக்கே நன்றாக கிடைக்கும். ஏர் உழும் ஒரு எருதை நுகத்தடியாலே தள்ளி தீனி போடாமல் விரட்டுவதை போல் அச்செயல் இருக்கும் என்கின்றாள். இதை நம்ம கொஞ்சம் நல்லா விரிவாக டீட்டெயில்டா பார்க்கலாம் அந்த விளக்கத்தை. தினமும் கண்ணனை மனதில் நினைத்து கொண்டிருக்கும் கோதை நாச்சியார் மன்மதனை தினமும் 3 வேளையும் தூய்மையான மலர்களை கொண்டு பூஜித்து மன்மதனின் புகழை பாடுகின்றாள். அதாவது என்ன அர்த்தம்னா, கண்ணனை பக்தி செய்யறது ரொம்ப எளிது. அவர் தன் திருவடியினை எப்பொழுதும் தன் மனதில் துதித்த வண்ணம் தான் இருப்பாளாம். கண்ணனுக்குன்னு தனியா பூஜை முறைகள்லாம் செய்யறது இல்லை. ஆனா மன்மதனுக்கு தினமும் தூய்மையான மலர்கள் கொண்டு 3 வேளையும் பூஜிக்கின்றாள். ஆனால் தினமும் ஒவ்வொரு பொழுதும் தன் மனதில் கண்ணனை நினைத்த வண்ணம் இருக்கிறாள்.
அப்படிப்பட்ட நிலமகளான ஆண்டாள் நாச்சியார் கண்ணனிடம் தன்னை சேர்ப்பிக்க வேண்டி மன்மதனை தினமும் 3 வேளையும் தூய்மையான மலர்களை கொண்டு பூஜிக்கிறாளாம். இத்தனை சிரமங்களையும் இன்பமாக மனம் விரும்பி ஏன், எதற்காக ஆண்டாள் நாச்சியார் செய்கின்றாள்? சிந்தித்தோமே என்றால், பாற்கடல் வண்ணனான தன் கணவன் கண்ணனுக்கே ஒரு குறையும் இன்றி பாதங்களை வருடி சேவை புரிவதற்காகத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த மாதிரி செய்யறாங்க. இந்த வரியை பார்த்தோம்னா, பழுதின்றி பாற்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பாடுறாங்க. ஆக பெருமாளின் நிறம் வெண்மை என்பது இங்கே புலனாகிறது. பால் போன்ற வெண்மையான கடலில் பள்ளி கொண்டுள்ள எம்பெருமானும் பால்வண்ணன், அதாவது பால்வண்ணன்னா வெண்மை நிறத்தவன் என்கின்றாள். திருப்பாற்கடலுக்கு வெள்ளையந்தீவுன்னு இன்னொரு பேரே இருக்கு. அதாவது வைணவ 108 திவ்ய தேசங்கள்ல 106 திவ்ய தேசம் இந்த மண்ணுலகில் இருக்கிறது. 107வது திவ்ய தேசமாக திருப்பாற்கடல், 108வது திவ்ய தேசமாக பரமபதமும் விண்ணுலகில், அதாவது பிரபஞ்சத்தில் அமைந்துள்ளது. இதுதான் அந்த 108 திவ்ய தேசம். இவ்விரண்டு இடத்திற்கும், அதாவது இந்த 107வது திவ்ய தேசமான திருப்பாற்கடலுக்கும் 108வது திவ்ய தேசமான பரமபதத்துக்கும் இந்த மானுட உடம்போடு நம்ம செல்ல முடியாது. அதாவது எம்பெருமான் 5 வித ரூபங்களுடன் திகழ்கின்றான். அந்த 5 வித ரூபம் என்ன அப்படின்னா, பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்ச என்பதாகும். இதில் முதல் நான்கும் நம்மால் காண இயலாது. இந்த அர்ச்சையை தவிர பரம், வியூகம், விபம், அந்தர்யாமிலாம் நம்மால காண இயலாது. இவைகளை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். முதலாவதாக பரம் என்பது பரமபதம், அதாவது வைகுண்டம். பரமபதத்தில் எம்பெருமான் பரவாசுதேவரான பரந்தாமனுக்கு ஆதிசேஷன் சிம்மாசனம் போல் திகழ்கின்றார். பரமபதம் என்பது இன்ப, பரமபதம்னா என்ன? இன்பம் துன்பம் அனைத்தையும் சமமாக பாவிக்கும், எப்பொழுதும் பகவத் சிந்தனையிலேயே இருக்கும் முக்தி பெற்ற பக்தர்களுக்கே உரிதான இடம். இது வைணவர்களின் உயர்ந்த லட்சியமாக பரமபதத்தை அடைவதே குறிக்கோளாக இருக்கும். அடுத்த ரூபத்தை பார்த்தோம்னா வியூகம். வியூகம் என்றால் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணிவகுப்பு. அதாவது இப்பூவுலகை மக்களையும் தேவர்களையும் காக்கும் எண்ணம் கொண்ட பெருமான் திருப்பாற்கடலில் எழுந்தருளினார். அதாவது வைகுண்டநாதரான பரவாசுதேவருக்கு பரமபதத்தில் சிம்மாசனமாக இருந்த ஆதிசேஷன் இந்த திருப்பாற்கடல்ல பார்த்தேன்னா ஆதிசேஷன் இங்கே படுக்கையாக சயன கோலத்தில் இப்பெருமானை தங்குகின்றார். முத்தொழிலான படைத்தல், காத்தல், அழித்தல் இவற்றில் படைக்கும் தொழிலுக்காக தன் ஆதி கமலமான தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மாவை உருவாக்கினார்.
உலகில் உலாவரும் உயிர்கள் அனைத்தும் உலகில் நல்ல வண்ணம் வாழ வைக்கும் உறுதியை உள்ளத்தில் கொண்டவராய் உணர்வு அகலாமல் சயன கோலத்தில் அரைக்கண் மூடிய நிலையில் நிலமகளும் திருமகளும் பாதங்களை வருட பள்ளி கொண்டுள்ளார். இதனையே இந்த மாதிரி சயன கோலத்தில் இப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் அரித்துயில் என்கிறோம். திருப்பாற்கடலில் எழுந்தருளியுள்ள பரந்தாமன் கிழக்கு நோக்கி சிரித்த முகத்துடன் வாசுதேவனாகவும், தெற்கு திசை நோக்கி சங்கர்ஷனாகவும், வடக்கு நோக்கி பிரத்மயுகனாகவும், மேற்கு திசை நோக்கி அனிருத்தனாகவும், பக்தர்களின் குறிப்பாக தேவர்களின் குறை தீர்த்தவன் என்று நான்கு திசைகளையும் காக்கும் திருவுள்ளம் கொண்டு தன்னையே பல வடிவமாக உருவெடுத்துள்ளான். அதாவது குறைகளை தீர்ப்பதற்காகவே திருப்பாற்கடலில் எழுந்தருளி உள்ளார். ஏனென்றால் பரமபதம்ங்கிற அந்த இடத்துக்கு தேவர்கள் கூட செல்ல முடியாது. தேவர்களுக்கு துயரம் என்றால் அதை தீர்க்க வேண்டிய திருப்பாற்கடலில் தரையருகே பகவானை துதித்து அவரை எழுப்பி தங்கள் குறைகளை திருத்திக் கொள்ள முடியும். அதனால் திருப்பாற்கடலை கூப்பாடு கேட்கும் உலகம் என்றும் கூறுவர். மூன்றாவது ரூபம் பார்த்தோம்னா அந்தர்யாமி. அந்தர்யாமி என்பது உள்ளிருந்து செயலாற்றுவதாகும். இது நமக்குள்ளேயே கட்டை விரல் அளவு இருக்கும். ஒரு ரூபம் யோகா சாதனையால் மட்டுமே இதை காண முடியும். அந்த பர வாசுதேவன் மும்மூர்த்திகளில் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மனின் அந்தர்யாமியாக பிரத்திங்கனையும், காக்கும் தொழிலை செய்யும் விஷ்ணுவின் அந்தர்யாமியாக அனிருத்தனையும், அழித்தல் தொழிலை செய்யும் அந்தர்யாமியாக சங்கர்ஷனையும் இயக்குகிறார். அது மட்டுமின்றி அனைத்து ஜீவன்களும் உள்ளிருந்து இயக்கும் சக்தியாக ஆத்மாவாகவும் இருக்கிறார். அதாவது ஜீவாத்மாவுக்கே ஆத்மாவாக இருப்பதுதான் அந்த பரமாத்மா. அடுத்தது நான்காவது விபவம் என்பது, நான்காவது ரூபம் விபவம். விபவம் என்பது பகவான் எடுத்த 10 அவதாரங்களை குறிக்கும். அவதாரம் என்றால் இறங்கி வருதல் எனப்படும். உலக உயிர்களை காக்க பகவான் தானே இறங்கி வருவதே அவதாரமாகும். இந்த அவதாரங்கள் நிகழ்ந்து முடிந்து விட்டதால் இந்த விபவ வடிவத்தையும் நம்மால் பார்க்க முடியாது. கடைசியாக ஐந்தாவது திருமேனியாக அர்ச்ச, அதாவது சாமானியனுக்கு உய்மை தர வேண்டிய பேரின்ப நிலையை அளிக்கும் திருவுள்ளம் கொண்டு அர்ச்சாவதாரமாக, அதாவது எல்லோரும் எளிதாக வணங்கி மகிழும் நிலையே அர்ச்சை. இது பூவுலக ஆலயங்களில் உள்ள பகவானானது திருவுருவ சிலைகளை பார்க்கிறோம் இல்லையா, அதுதான். இதை சாதாரண ஜீவன்களாலும் கண்ணால் உணர முடியும். இதையே கோதை நாச்சியாரும் திருப்பாவையில் பெருமானின் கோவிலில் குளிர குளிர காண வேண்டும் என்கின்றாள். எம்பெருமானின் பாற்கடல் வாசம் பிரளய காலம் வரைதான். பிரளயம் நடந்து முடிந்ததுமே மீண்டும் பரமபதம் தான். இதில் மச்ச, கூர்ம, வராக அவதாரங்கள் அவசர அவசரமாக பெருமாளால் பாற்கடலிலிருந்தே எடுக்கப்பட்டவை. இதில் திருமகளான மகாலட்சுமி தாயார் இணைந்து தோன்றவில்லை. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பின்னர் தான் மகாலட்சுமி தோன்றினாள். அப்பொழுது திருமால் திருமகளை திருமணம் செய்து கொண்டார். இவ்வாறு கோதை மன்மதனிடம் எம்பெருமானின் 5 திவ்ய ரூபங்களை நினைவு கூர்ந்து இவ்வாறு தன்னால் தன் கணவனுக்கு தான் செய்த முந்தைய செய்து வாழ முடியாமல் போனால் அம்மாவென்று அழுது அழுது அலறி தடுமாறி வீழ்வேன் என்கின்றாள். எவ்வாறு ஒரு தலைவன் தன் நிலத்தில் உழுது பாடுபட்டு உழைக்கும் எருதிற்கு உணவளிக்காமல் நுகத்தடி கொண்டு கடுமையாக வேலை வாங்கி அந்த எருதுக்கு ஊட்டமளிக்காமல் இரக்கமின்றி அதை கொல்வதனால் தன் செல்வங்களை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படுவானோ, அதே போல ஒரு பாவத்திற்கு நீயும் என்னை வந்து என்னுடைய சுவாமியோட என்னுடைய கணவனோட நீ சேர்த்து வைக்கலைன்னா ஆளாவாய். ஆகவே மன்மதனே, நீ என்னை எம்பெருமானுடன் என்னை நீ சேர்த்து வைப்பாய் என்று உன்னையே நம்பி உன் பெருமைகளை பரவச் செய்ய நான் பாடுபட்டு கடுமையாக விரதம் இருந்து பாடுபட்டதெல்லாம் பலனில்லாமல் என்னை துடிக்க நீ வைத்தால், சாஸ்திரங்கள் கூறுவது போல் உன்னுடைய என்னுடைய புண்ணியங்கள் இணை சேர்ந்து, அதாவது நீ செய்த புண்ணியங்கள் என்கிட்ட சேர்ந்து நான் செய்த பாவங்கள் உன்னை வந்தடையும், அப்பொழுதுதான் நீ உண்மையை உணருவாய் என்று கதறி கதறி அழுது வேண்டுகின்றாள். இந்த பாசுரத்துல பார்த்தீங்கன்னா இங்கே மன்மதனுக்கு விளங்கும் பொருட்டு எம்பெருமானுடைய 5 திவ்ய ரூபங்களை பறைசாற்றுகிறாள் கோதை நாச்சியார். எவ்வளவு அழகான பாசுரம்! அவ்வளவு அழகா இந்த பாசுரத்துல பாடியிருக்காங்க. நாளை 10வது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
இன்னைக்கு திருவாதிரை தேர்கோலம்.
இன்னைக்கு திருவாதிரை தேர்கோலம்.